கோவில் கோயில் இந்த இரண்டு சொற்கள்ல எந்த சொல் சரியான சொல் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கோ என்றால் அரசன் அல்லது இறைவன் என்று பொருள். இல் என்றால் வீடு என்று பொருள். இறைவன் வசிக்கும் வீடு அப்படிங்கிற பொருள்ல கோயில் என அழைக்கப்பட்டு வந்து பின்னால இந்த இரண்டு சொற்களும் சேர்ந்து கோயில் என்று மாறி இருக்கு. இந்த கோயில் என்ற சொல்லத்தான் சங்க காலத்திலிருந்து மக்கள் பயன்படுத்திட்டு வந்தாங்க. நான் உங்களுக்கு சில எடுத்துக்காட்டுகள் சொல்றேன் பாருங்க. நெஞ்சமே கோயில் நினைவே சுகந்தம் அப்படின்னு பராபர கண்ணில தாயுமானவர் சொல்லியிருக்காரு. உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் அப்படின்னு திருமந்திரத்துல திருமூலரும் சொல்லியிருக்காரு. கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் அப்படின்னு திருவாசகத்துல மாணிக்க வாசகர் சொல்றாரு. தென்கடம்பை திருக்கர கோயிலான் அப்படின்னு ஐந்தாம் திருமுறையில அப்பரும் சொல்றாரு. உவகையின் உவரி நாண வந்தனர் ராமன் கோயில் மங்களத்து உரிமை மாக்கள் அப்படின்னு கம்பராமாயணத்துல கம்பர் சொல்றாரு. அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில் அப்படின்னு திருஞான சம்பந்தரும் சொல்றாரு. வாயிலிட்டு தொப்பை வளர்க்கும் சதிக்கிடங்கை கோயில் என்று காசு தரும் கொள்கை அறுப்பவளே அப்படின்னு பாவேந்தரும், குளவு சித்திரம் கோபுரம் கோயில் அப்படின்னு பாரதியாரும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வாயில் வந்து கோயில் காட்ட அப்படின்னு சிலப்பதிகாரத்திலையும், கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு உலக நீதி என்ற நூலிலும், கோயிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே அப்படின்னு சித்தர் பாடலிலும், உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமும் அப்படின்னு அபிராமி அந்தாதியிலும் கோயில் என்ற சொல் வந்திருக்கிறத நாம பார்க்க முடியும். இந்த மாதிரி சங்க இலக்கியங்கள்ல கோயில் என்ற சொல் வரக்கூடிய நிறைய இலக்கியங்களை நம்ம எடுத்து காட்டலாம். பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் கோயில் என்ற சொல் தான் பயன்படுத்தப்பட்டு வந்தது. ஆனா பத்தொன்பதாம் நூற்றாண்டுல நன்னூல் இலக்கணப்படி இரண்டு சொற்கள் சேரும் பொழுது சேருகின்ற எழுத்துக்கள் உயிரெழுத்துக்களா இருந்தா இடையில் இவ் என்ற உடம்படுமை தோன்றும் அப்படின்னு நன்னூல் இலக்கணத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதன்படி கோ இல் என்ற சொல்லுக்கு நடுவுல இவ் என்ற உடம்படுமை வந்து கோ கூட்டல் இவ் கூட்டல் இல் என்பது கோவில் என்று ஆனது. அதுக்கப்புறமா மக்கள் கோவில் என்ற சொல்ல பயன்படுத்திக்கிட்டு வந்தாங்க. ஆனா தொல்காப்பியத்துல இல்லொடு கிளப்பின் இயற்கையாகும் அப்படிங்கிற விதிப்படி கோ என்ற சொல் முன் இல் என்ற சொல் வரும் பொழுது அது எந்த புணர்ச்சியும் ஏற்படாம இயல்பாக புணரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன்படி கோயில் என்றுதான் வரும் அப்படின்னு உரையாசிரியர் இளம்பூரணார் கூட சொல்லியிருக்காரு. மொத்தமா இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, நன்னூல் இலக்கண அடிப்படையில கோவில் என்ற சொல் சரியானதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா தொல்காப்பிய கூற்றுப்படியும் பொருள் அடிப்படையிலும் பார்க்கும் பொழுது கோயில் என்ற சொல் தான் சரியானது.